ಅಸ್ಕಿದಂಗ ನಮಸ್ಕಾರ. ಸೌರಾಷ್ಟ್ರ Chamber of Commerce the ಹೊಸು ಉಂಡಾಲ್ ಚಲ್ತಗರಿಯ ಸಿಟ್ಕಾನ್ ಎಲ್ಲ ಹೊಸು ಅವಿನು ಸಿಟ್ಕಾನ್ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்பது பத்து பதினொன்னு தீந்தி அவினு எக்ஸிபிஷன் மினிನು ஃபிக்ஸ் கல்ரியா. நூத்தி அஞ்சு ஸ்டால் ரங்க அவிகினு அவஞ்சாரியா டிஸ்பிளே ஹோஞ்சாரியா. ಅವರ ಕಮ್ಯುನಿಟಿ ಸೇತ ಬಿಹಾರ್ ಕರ್ರೈತನು ಮ್ಯಾನುಫ್ಯಾಕ್ಚರರ್ಸ್, ಸರ್ವಿಸ್ ಸೆಕ್ಟಾರ್ ಅಸ್ಕಿದನು பிரம்மாண்டங்கன் தெல்லடவினு எக்ஸிபிட் ஹோஞ்சாரியா. தெல்ல ஆயிரக்கணக்கான மென்கான் ಅವರ மென்கான் அவி சாஞ்சாரியா. கோ சலரியம் நிமிணதவினு மடிஷியா ஹாலும் கார்பரேஷன் லௌத்த சேத்த கை தெல்ல மடிஷியா ஹாலும் அவிகினு ஆகஸ்ட் ஒன்பது பத்து பதினொன்னு வெள்ளி சனி ஞாயிறு ಎಲ್ಲ ತೀದ್ದಿ ಚಲಂಜಾರಿಯ. ಅವರ மென்கான் அஸ்கிதனு தெல்ல ப்ராடக்ட் அவிகினு தயார் ಹೊರೆ ಥಾಮುರ್ಹೀನ್ ಎಲ್ಲಡ ಅವರಿ ಹಾಲ್ತಿ ರೇಟ್ ಮೆಲ ಉನ್ನರ್ ಹಾಯಿ ತುಮಿ ತಡವೆ ಕಡೆಜ ಅವಿಗಿನು ತುಂಗ ಸೊಂಗ ಪೊಡೈ ಮಣತ ಅವರ ರಿಕ್ವೆಸ್ಟ್. ತೇ ಕೊಚ್ಚಾದಗ ಅವಿಗಿನು ಆಗಸ್ಟ್ பதினாலு பதினஞ்சு ಇಲ್ಲ ದೀದಿ ಅವಿಗಿನು ಸಿಟ್ಕಾನ್ ಕಾನ್ಫರೆನ್ಸ್ ಚಲ್ತಗರರಿಯ. ವಿ I P Navi ಮತಗರರಿಯ. ಮುಖ್ಯ ಪರ್ಸನಾಲಿಟೀಸ್ ಪುರ ಅವಿಗಿನು ಮೋಟಿವೇಶನಲ್ ಸ್ಪೀಚ್ ದೇರಿಯ. பதினாலாம் தேதி வீல்டா அஞ்சு டு ஏழு அவிகினு சௌபாகியா ஜுவல்லரி தெங்க ப்ரோக்ராம் அவினு தௌளரியா. தெனு அவிகினு சுக்கு விஐபின்னு பூரா பொல்லியவி தெனு தெங்க ப்ராடக்ட் டிஸ்பிளே கரியா. தெங்க டைமண்ட் வைரம் கோண கடத்த மணத்த உண்ட அவிகினு விளக்கம் தேரியா. தெனு தெல்ல ಅವರ ಕಮ್ಯುನಿಟಿ ಮೆನ್ಗ್ಯಾನ ಪೂರ ಚುಕ್ಕು ಯೂಸ್ಫುಲ್ ಕನ್ ರಾಯಮಣಿ ಅಮಿ ಹೌಡರಿಯ. அஞ்சு டு ஏழு ஆகஸ்ட் பதினாலாம் தேதி தமிழ்நாடு சேம்பர் ஆஃப் காமர்ஸும் இல்ல நிகழ்ச்சி சலஞ்சாரியா. ஏழு மணி ஹொல்சாதுகு சௌராஷ்டிரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் நிகழ்ச்சி சிட்கான் இனாகுரேஷன் தவள் ஹர்மோஹரியா. ஏழு மணி விஐபின் புறா அவரியா. தெல்ல டீடைல்ஸ் புறா உங்க இன்விடேஷன் அலக அவை. பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினம் தெந்துஸ் அவிகனு சொலபார் ஒன்பது மணி ரீ வீல்டா அஞ்சரை மணி லங்கு அவர நிகழ்ச்சி அவர நிகழ்ச்சி சொலபார் பக்தி பாடல்கள் ரீனு நாட்டிய நிகழ்ச்சி ரீனு ஹர்மங்கரரியா. தெவல்மில விஐபின் புறா இவ அத்தகரரியா. College students K L N college, N M R Madurai Gandhi college, ஏ ஹொச்சாதக அவிகினு சௌராஷ்டிரா காலேஜ் எல்லா மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பூரா ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் அவிகினு அவி கலந்திலிகினு தொழில் கென்னா தெங்க குச்சிமினு தெனு அவினு காமு ஜாரிய சுமார் தொழில் கென்னா மனத்த உண்ட அக்கரம் சௌராஷ்டிரா சேம்பர் அவினு மோட்டிவேஷனல் ஸ்பீச் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பூரா பௌரியா. தெனு அவி வதகரனு தெனு அவி வதகரிய ஐக்கியதி என்னு தொழில் ஹர்மங்கரன் மனத்த உண்ட நும்கியம் அவினு சௌராஷ்டிரா சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ಎಲ್ಲ இனிஷியேஷன் ಎಲ್ಲ மாதிரி உண்ட ப்ராஜெக்ட் கல்றியா. தேவை அடுத்து ಅವರ ಕಮ್ಯುನಿಟಿ ಅವಿಗಿನು மென் அம்மான் ಎನು ಪೂರ ಚೆರಿಗಿನವಿನು ಉಂಡ கோலாட்டம் நிகழ்ச்சி, மாறுவேட போட்டி ಎಲ್ಲ ಪೂರ ಚಲ್ತಗರರಿಯ ಉಂಡ ರೆಕ್ರಿಯೇಷನ್ ಗುಚ್ಚಿ ಎಲ್ಲ ಅವಿನು ಚಲಯಿ. ಕೊಚ್ಚಾದಗ ಅವಿಗಿನು ಮುಖ್ಯಂ ಗಣವಿನು ಬಿವಿಕೆ ತೆಂಗಜೋಲ್ ಸ್ಟೇಜ್ ದೀಡರಿಯ அஞ்சரை மணிக்கு. தென்னதெல்ல ஸ்டேஜ் கல்லிகினு தெனு ಅವರ ಕಮ್ಯುನಿಟಿ ಮೆನ್ಕ್ಯಾನ್ சாதனையாளர்னு பூரா வினோதனவினு உண்ட பாராட்டு விழா, உண்ட ரெக்கக்னிஷன், உண்ட பரிசளிப்பு மனத்த மாதிரி ಚಲ್ತಗರರಿಯ. ಎಲ್ಲ ಅಸ್ಕಿ நிகழ்ச்சி மவினு துமே கலந்துலிகினு ಅವರ ಕಮ್ಯುನಿಟಿ ತಯಾರ್ ಕರ್ರಿಯ ಪ್ರಾಡಕ್ಟ್ ಕಾಯಮಿನಿ ಕಲಲ್ಲುವೋ, ತೆಲ್ಲ ಕೋಣ ಸೊಂಗಗನ್ ತುಂಗ ರೀಚ್ ಹೋರಿಯ ಮಣತೆ ಅವಿನು ಯುಟಿಲೈಸ್ ಕೆಲ್ಲುವೋ. ಪ್ಲಸ್ ಕಾನ್ಫರೆನ್ಸ್ ಅವಿ ಅಟೆಂಡ್ ಕೆರಿಗಿನು ಕಾನ್ಫರೆನ್ಸ್ ಅವಿ ಅಟೆಂಡ್ ಕೆರಿಗಿನು ತೆನ್ನು ದೇರಿಯ ಮೋಟಿವೇಶನಲ್ ಸ್ಪೀಚ್ ಪುರ ಕಲ್ಲಿಗಿನು ಬಿಸಿನೆಸ್ அடுத்து ಡೆವಲಪ್ ಕರಿಯ ನೆಕ್ಸ್ಟ್ ಸ್ಟೇಜ್ ಜನ ಮಣತೆ ಅವರ ಆವಲ್ ತುರಜೋಲ್ ಸಂಗಿಲಿಗಿನು ಮರ ವತ ಮುಸಲ್ಲರಸ್. ನಮಸ್ಕಾರ.